So this is Vino from Naanga Naalu Peru. Pallavaram சந்தையில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விட விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பரபரப்பாக இருக்குது. நல்லா மழை விட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் ஒரு பெட் லவராக இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பெட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே எல்லாமே கிடைக்குங்க. புறா, கோழி, ஆடு, அதுக்கப்புறம் வந்து நாய், நாயிலே நிறைய வெரைட்டியான டாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிளி, லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸில் வந்து எக்கச்சக்கமாக என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ எலி, ஹாம்ஸ்டர்ஸ், ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்கும். பிரின்சஸ் பேர்ட்ஸு, இது எல்லாமே வந்து அங்கே வந்து நீங்கள் நல்லா உங்களுக்கு ரேட்டு பேசி வாங்க தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக ரேட் பேசி வாங்கலாம். அவங்க சொல்கிற ப்ரைஸ்க்கே வாங்கணுன்னு வாங்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் பேசி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்மி பண்ண முடிஞ்சால் அவங்களும் கம்மி பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் அனிமல் இது பேர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அனிமல்ஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான இப்போ ஒரு லவ் பேர்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் கூண்டு தேவைப்படுது, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபுட்டு தேவைப்படுது, அதோட ப்ரீடிங்க்கு என்ன தேவைப்படுது, எல்லா விஷயமுமே அதே சந்தையிலே கிடச்சிரும். சந்தை அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு வரக்கூடிய விஷயம் இந்த பெட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. கலர் ஃபிஷ் எல்லாம் கூட இங்கே இருக்குது.
இங்க நிறைய கலர் ஃபிஷஸ் இருக்கு. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே எல்லாமே இருக்கு. கோழி, எலி, புறா, பறவை நிறைய இருக்கு. பாப்போம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டே போலாம். ஏய், ஏன்டா பிரிஞ்சு பிரிஞ்சு போறீங்க?
வான்கோழி எல்லாமே இருக்குங்க. ஸோ நம்ம பல்லாவரம் சந்தைக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு ரைட் சைடு எடுத்துட்டோம், சாரி லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரேபிட்டு, அதான் நான் சொன்னேன்ல, எல்லா விதமான பெட் அனிமல்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். நீங்கள் ஒரு பெட் லவராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட்.
இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே வந்து பெட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே வந்து பெட்ஸ் இருக்கு. நிறைய ரேட் சொல்லுவாங்க, கம்மி பண்ணி பேசி வாங்குறது உங்க கையில தான் இருக்கு. அடுத்த ஸ்ட்ரீட்குள்ள போயிடலாம் நம்ம. இந்த ஸ்ட்ரீட்ல ஃபுல்லாவே வந்து ரேண்டமா ஃப்ரூட்ஸு, நெய், நீங்க கட்டப்பையெல்லாம் கொண்டு வரலன்னா கட்டப்பைகள், கருவாடு, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கு. இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கு. அதெல்லாமே அப்படியே ரேண்டமா பார்த்துக்கிட்டே போகலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் இந்த எல்லா ஆ ஆயிரத்தி நூறுரூவா, சாரி மாத்தி சொல்லிட்டேன், ஆயிரத்தி நூறுரூவா ஸ்டார்ட். வித்தியாசமான கடிகாரங்கள் வேணும்னா இங்க வந்து நீங்க பார்க்கலாம். அழகா இருக்கு.
இது எவ்வளோண்ணா சொல்றீங்க? ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஆயிரத்தி நானூறுவா.
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
Thousand eight hundred.
Thousand eight hundred rupees.
இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்களுமே வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம மெயினாக பார்க்கணும் அப்படின்னா பெட்ஸுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி பூச்செடிகளுக்கு அதுக்கு தேவையான உரமாக இருக்கட்டும், விதைகளாக இருக்கட்டும், ஸோ அழகுக்கு வைக்கக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், மருத்துவ செடிகளாக இருக்கட்டும், அழகான பூக்களாக இருக்கட்டும், வீட்டை அலங்கரிக்கக்கூடிய எல்லா விதமான பூக்களுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு கடை ரெண்டு கடை இல்லைங்க, நிறைய கடைகள் இருக்கும். ஸோ இங்கேயுமே வந்து உங்களுக்கு தேவையான மேக்ஸிமம் எல்லா, அதான் நான் சொன்ன மெடிசன் வேல்யூலேருந்து ஸோ அழகுக்கு வைக்கிற பொருள்லேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் அது வந்து ஒரு பெஸ்ட் பார்ட் பல்லாவரம் சந்தையில் அதையும் வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து நான் சொன்ன மாதிரி ரேண்டமாக வீட்டுக்கு தேவையான மண் சட்டியாக இருக்கலாம். ஸோ அதை ஏ டு இசட் அங்கே கிடைக்காத ஐட்டம்ஸே கிடையாது. ஸோ அதில் நம்ம வந்து இந்த இரும்பு பாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே வாங்கிக்கலாம். பெல்ட்டு, வாட்டர் பாட்டில்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்காங்க.
நம்ம லாஸ்ட் நம்ம லாஸ்ட் டைம் வந்து இந்த கடையில வந்து பிளாஸ்க் வாங்கியிருந்தோம், நல்லா இருந்தது. அதை இப்ப போய் பார்க்கலாம், வாங்கலாம். இது வந்து ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய். பிளாஸ்க் மாதிரி கிடையாது, ஆனா உள்ள வந்து கண்ணாடியில இருக்கு. ஸோ நம்ம ஜூஸ்லாம் வந்து கேரி பண்ணி கொண்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு இருக்குல்ல வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே one fifty one fifty rupees. ஆனா பிளாஸ்க் டைப்ல இருக்கா?
கிளாஸு காலி காய் இந்த மாதிரி தான் இருக்கு. இருக்குங்களா? பெயிண்ட் மட்டும் போயிருக்கும். நூறுரூவா தான், நூற்றம்பது இரநூத்தம்பது ரூபா விற்றுது. இல்லை, பெயிண்ட் மட்டும் தான் போயிருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும். இல்லை
இங்க பாருங்க, சின்னதாக்கிக்கலாம், பெருசாக்கிக்கலாம். இது எவ்வளவுனா? எவ்வளவு இது? நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய்.
இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஃப்ளாஸ்க்லாம் வாங்கணும்னா நான் வாங்கினேன். நான் ஒன்ஸ் வந்து ஒரு சின்ன மினி சைஸ் ஃப்ளாஸ்க் வாங்கியிருந்தேன். இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மோர் தென் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த் ஆகிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நிறைய நீங்கள் விலை பேசி வாங்குற மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான பேகுமே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா சின்ன சின்ன பைகள்லாம் ஒன்றா சேர்த்து கஷ்டமாக இருக்கும்.
பெட்ஷீட்
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள இந்திக்கார பையாவோட கடைகள் எக்கச்சக்கமாக இருந்தது.
கம்மியா பண்ணி சொல்லுங்க.
நம்மளுடைய இதில் பல்லாவர சந்தையில் இந்த மாதிரியான பெட்ஷீட்லாம் வந்து இப்போ வின்டர் சீசனுக்கு கொண்டு வருவாங்கள்ல.
அதுதான் இது எவ்வளவு சொல்றீங்க?
ஸோ இது வந்து எட்நூறுரூவா சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்க்கு கேட்டு வாங்குங்க.
எவ்வளவு பிரைஸ் இது?
ஒரு சிலர் வந்து சொல்லலாம், என்ன நீங்கள் இவ்வளோ கம்மியாக கேட்க சொல்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
இங்க இருக்க எந்த எடுத்தாலும் நூறு ரூபாய்.
அவங்க கரெக்டான ப்ரைஸ் வச்சாங்கன்னா நம்ம கரெக்டாக கேட்க போகிறோம். அவங்க அதிகமாக வைக்கிறதுனால மட்டும்தான் நம்ம வந்து கம்மி பண்ணி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ப்ளஸ் இந்த கடையில் வந்து எது எடுத்தாலும், எந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எடுத்தாலும் வெறும் நூறுரூவாக்குன்னு சொல்லிட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதாவது வேணுனாலும் நீங்கள் அதில் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த அழுக்கு துணி போடுற கூடைங்க, அதுக்கப்புறம் டப்பு, பாத்திரம் வைக்கக்கூடிய பொருட்கள், அரிசி பக்கெட்டு, இதெல்லாமே ரொம்ப டாப் குவாலிட்டி ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். வாங்கலாம், யூஸ் பண்ணக்கூடிய அளவில் இருக்குது. மோசமான பொருளும் கிடையாது, ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியான பிளாஸ்டிக் மெட்டீரியலில் பண்ணதும் கிடையாது. ஒரு ஆவரேஜான ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக நம்ம ஒன்ஸ் அது வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள் இருக்குல்ல, ஸோ அதுவுமே வந்து எக்கச்சக்கமாக இருந்தது. இது கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால லைட்டிங்ஸு, ஸ்டார்ஸு இதெல்லாமே இருந்தது. இதை தவிர்த்து கட்டில், பீரோ, sofa, washing machine, T V இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் பொருட்களும் நம்ம ராமபுரம் போயிட்டு ஒரு மார்க்கெட்டில் வாங்குறோம்ல, ஸோ அந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் பொருட்களும் இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா பொருட்களுமே சந்தையில் இருக்கும். உங்களுக்கு அதில் என்ன நீடு இருக்கோ, என்ன தேவை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கலாம். அண்ட் நாங்கள் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது என் தம்பி வந்து அவனோட பேர்ட்ஸுக்கு, அவன் அமெரிக்கன் பேர்ட்ஸ் ஏதோ வச்சுருக்கான், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்தான்.
அப்பா தொப்பதான் முன்னாடி தெரியுது வீடியோல.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நம்மளோட பேர்ட்ஸ்லாம் பெட்ஸ்லாம் வாங்குறோன்னா அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து எல்லா ஆக்சசரிஸுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நான் அதனால் நம்ம ஒரு இடத்துல வந்து பெட்ஸ் வாங்கிட்டு அதுக்கு தேவையான ஆக்சசரிஸ்லாம் எங்கே வாங்குறது நம்ம யோசிக்க வேண்டாம், எல்லாமே அங்கே அவைலபிளாக இருக்குது.
ஓவராலா என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து காட்டியிருக்கேன். இந்த பக்கத்தை மட்டும், இந்த பக்கத்துல இருக்கிறது வந்து காட்ட முடியல. ஸோ ஏன்னா எனக்கு ஸ்கூலுக்கு பசங்களை பிக்கப் பண்ண டைம் ஆயிடுச்சு. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.